தடயம் செய்திகள். வாசிப்பவர் சகிலா துரைராஜா. இனி தலைப்புச் செய்திகள். இலவச மதிப்பெண் வழங்கல், புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான முடிவு. எதிர்காலத்தில் இருந்து கடந்த காலத்திற்கு பயணப்பட்ட விமானம். கிழக்கில் வழங்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்காவின் முக்கிய பணி. முக்கிய பொருட்களுக்கான பண்டவரி நீடிப்பு. யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டி சாகசம், போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. சுற்றுலா பேருந்து விபத்து, தாய்லாந்தில் துயரம். இறந்தவர்களை அடையாளம் காண உதவுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை முன்வைப்பு. கடந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் 3 வினாக்களுக்கு விடைகள் கசிந்தமை தொடர்பில் உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக இலவச மதிப்பெண் வழங்குவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானம் எடுத்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். 1/1/2025 திகதி ஹாங்காங்கில் இருந்து பயணிக்க தொடங்கிய கேத்தே பசிபிக் விமானம் 31/12/2024 திகதி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரை அடைந்தது. இதன்படி இந்த விமான பயணம் நிகழ்காலத்திலிருந்து கடந்த காலத்திற்கு வந்த காலப்பயணம் என்று பலரால் அழைக்கப்படுகிறது. குறித்த விமானத்தில் பயணித்த பயணிகள் தங்களது பயணத்தினிடையே சர்வதேச திகதி கோட்டை கடந்ததால் 2 முறை புத்தாண்டை கொண்டாடும் வாய்ப்பு கிடைத்தது. சர்வதேச திகதி கோட்டின் குறுக்கே கிழக்கு நோக்கி பயணிக்கும் அனைவரும் காலப்போக்கில் ஒரு நாள் பின்னோக்கி பயணிக்கிறார்கள். மேற்கு நோக்கி பயணிக்கும் அனைவரும் ஒரு நாள் முன்னோக்கி பயணிக்கிறார்கள். இதனால் இந்த பயணிகள் ஜனவரி 1, 2025 அன்று அதிகாலையில் ஹாங்காங்கில் இருந்து புறப்பட்டு டிசம்பர் 31, 2024 மாலை லாஸ் ஏஞ்சல்ஸை சென்றடைந்தனர். ஆகவே இந்த நிகழ்வு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக போக்குவரத்து வசதியின்றி அவதியுற்ற மக்களுக்கான புதிய பஸ் சேவையானது மட்டக்களப்பு ஏறாவூர் இலங்கை போக்குவரத்து சபை சாலையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செங்கலடி ஊடாக பின்தங்கிய பிரதேசமான மாவலியாறு கிராமத்திற்கு இந்த பஸ் சேவை வழங்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவின் வேண்டுகோளின் பேரில் இந்த பஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 63 அத்தியாவசிய பொருட்களுக்கு தற்போதுள்ள விசேட பண்டவரியை தொடர்ந்தும் பேணுவதற்கு நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது. முன்னதாக டிசம்பர் 31ஆம் திகதி வரை உரிய வரிகளை அமுல்படுத்தும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பண்டங்களுக்கான வரியில் மாற்றங்களை ஏற்படுத்தாது பேணுவதன் மூலம் பொருட்களின் விலையிலும் அதிகரிப்பு ஏற்படுத்தப்படாது என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அரிசி, பருப்பு, வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் இதில் அடங்குகின்றன. யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் சாகசம் செய்து சண்டித்தனம் காட்டிய 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 2 முச்சக்கர வண்டிகளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
அரியாலை மற்றும் பொம்மைவெளி பகுதியைச் சேர்ந்த மூவரே யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டனர் என கூறப்படுகின்றது. இவர்கள் ஒன்று கூடி மற்றொரு இளைஞரை கடுமையாக தாக்கியதாகவும் கூறப்படுகின்றது. இளைஞர்களின் இவ்வாறான செயல்கள் மக்களின் இயல்பு வாழ்வை குழப்பி அச்சமடைய வைப்பதாக பொதுமக்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பேருந்து விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று தாய்லாந்தில் இடம்பெற்றுள்ளது. தெற்கு தாய்லாந்தில் உள்ள ஜாலா மாகாணத்திற்கு சுற்றுலா செல்வதற்காக பாங்காங் அருகே குழு ஒன்று பஸ்ஸில் சென்று கொண்டிருந்த நிலையில் பேருந்து சூரத்தானி மாகாணத்தில் உள்ள சாலையின் வளைவில் திரும்பும்போது மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 30 பேர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதுடன் விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். பரந்தன் முல்லைத்தீவு வீதியிலுள்ள புளியம்பொக்கணை பாலத்தில் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்தவர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களை அடையாளம் காண பொதுமக்களிடம் உதவி கோரப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் திருகோணமலையைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் எனவும் இவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளின் இலக்கம் மற்றும் வேறு விடயங்களை வைத்து அடையாளம் காணக்கூடியவர்கள் இவர்களை அடையாளம் காண உதவுமாறும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.